தற்பொழுது மஞ்சள் சாகுபடி வந்து எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மே, ஜூன் இந்த மாதங்களில் தான் வந்து அதிக அளவில் மஞ்சள் சாகுபடி செய்கிறோம். மஞ்சள் பார்த்தீங்கன்னா இது ஒரு வெப்பமண்டல பயிர். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் மிக உகந்த பயிர்னு சொல்லலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு மஞ்சள் சாகுபடி உற்பத்தி அண்ட் பரப்பளவுலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து மஞ்சள் வந்து நம்ம நாட்டு பயிர், நம்ம நாட்டு முக்கிய பயிர். பன்று தொட்ட காலங்கள் 2000 ஆண்டுகள் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பயிர் செஞ்சுட்டு இருக்கோம். மஞ்சளை பற்றி நமக்கே நிறைய தெரியும். எல்லா வகையான சுப காரியங்கள், எல்லா வணிக ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து பல்வேறு பயன்களை உள்ளடக்கியதாக இருக்கு. மஞ்சள் தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிருமி நாசினி சொல்கிறோம், அதுக்கப்புறம் நிறம் கொடுக்கறதுக்காக பார்க்குறோம், வாசனை பயிர், மூலிகை பயிர், இப்படி பல்வேறு பயிர், அதாவது என்ன கேட்டிங்கன்னா பயன்கள் இருக்குது. இந்த மஞ்சள் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மஞ்சள் சாகுபடிக்கும் இப்பவும் பார்க்குறப்ப சற்று குறைந்து கொண்டே வருகிறது. மஞ்சளை வந்து விலை இறக்கமும் இருக்குது. 5 வருடங்களுக்கு முன்னாடி மஞ்சள் விலை மிக அதிக அளவில் இருந்தது. தற்பொழுது வந்து 8000 குவிண்டாலுக்கு 8000 9000 அந்த இதுக்கு வந்து குறைந்து வந்து இருக்கிறது. இன்னும் சரிங்க 6000 வரைக்கும் வருது. ஏன்னா தரமான மஞ்சள் உற்பத்தி வந்து சற்று குறைவாக கிடைக்குது. இதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மழை வந்து சரியாக நமக்கு கிடைக்காம, தண்ணீர் பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொழில்நுட்பம் வந்து முறையாக கடைபிடிக்கிறதுல. மஞ்சள் பொறுத்த வரைக்கும் நம்ம சேமிப்பு, விதைக்கிழங்கு எடுப்பது, அதாவது நல்ல விதை தேர்வு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அந்த விதையை வந்து நல்லா நேர்த்தி செய்யணும். அதுக்கப்புறம் எல்லா வகையான தொழில்நுட்பங்களையும் கடைபிடிக்கணும் பயிர் சாகுபடிக்கு. பின்பு அதை அறுவடை, சேமிப்பு, இப்படி எல்லா ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து மஞ்சளுக்கு வந்து உயரிய தொழில்நுட்பங்களை வந்து கடைபிடிச்சோன்னா நல்ல ஒரு மகசூல் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த Salem பகுதியில் பார்க்குறப்போ இல்லைனாலும் தமிழ்நாட்டில் பரவலாகவே மஞ்சள் சாகுபடி செய்கிறப்போ தொடர்ந்து வந்து பூச்சியும் நோயோடைய பாதிப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பூச்சி நோயால மட்டுமே பார்த்தீங்கன்னா 40-60% மகசூல் இழப்பு வந்து ஏற்படுகிறது. இதை எவ்வாறு தடுக்கலாம், முறையான எப்படி வந்து தொழில்நுட்பங்களை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு 10-12 டன் ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய பேர் உயர் தொழில்நுட்பங்கள் கடைபிடிக்காம 5-6 டன்னாக பாதிக்கு பாதி குறைஞ்சிருதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்கு. இதுல என்னென்ன காரணங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்து இந்த காரணங்களை வந்து எப்படி வந்து நிவர்த்தி செய்யலாம், அதன் மூலம் எப்படி நம்ம மஞ்சள்ல வந்து அதிகரித்த மகசூல் பெறலாம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம நாட்டு பயிர், நம்ம தான் ஏற்றுமதியில முதலா இருக்கோம். அதை எப்பவுமே நம்ம வந்து அதை வந்து நிர்ணயம் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காகவே நம்ம வந்து உயர் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்கணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மஞ்சளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வந்து தண்ணீர் பற்றாக்குறை.
மலரும் பூமி இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
மலரும் பூமி தொடர்கிறது.
தண்ணீர் பற்றாக்குறையை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொட்டு நீர் பாசனத்தை கடைபிடிப்பதன் மூலம் இந்த பிரச்சனையை வந்து நிவர்த்தி செய்து முறையாக மஞ்சள் பயிருக்கு தேவையான அளவு தண்ணீரை ஏற்படுத்தி கொடுத்து மஞ்சள் சாகுபடியை வந்து மேன்மைப்படுத்தலாம். இது ஒரு முறை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுடைய முக்கியமான கருத்து, அதாவது மஞ்சள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொத்தை விழுந்துருது அப்படிங்கிறாங்க. எத்தனை தான் நம்ம கடைபிடிச்சாலும் மஞ்சள் வந்து சொத்தை விழுகுதுங்கிறாங்க. அந்த சொத்தை விழுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு அழுகல் நோய் வர்றது வந்து இருக்கு. அதாவது இப்போ முதல் பருவ பயிர் வந்து நம்ம எடுக்கிறோம்னா அதுல வந்து கிழங்கு அழுகல் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து வெட்டி அதுல இருந்து கிழங்கு எடுக்கிறோம். கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நமக்கு 1000லேருந்து 1200 கிலோ ஒரு ஏக்கருக்கு, 2000 2500 கிலோ ஒரு ஹெக்டருக்குன்னு தேவைப்படுதுங்க. இந்த 1000 கிலோ மஞ்சள் வந்து அவங்க வெளியே வாங்கினாங்கன்னா விலை அதிகம். ஒரு கிலோ விதையே பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 ரூபாய். அப்படி பார்க்குறப்போ கிட்டத்தட்ட 20,000லேருந்து 25,000 வந்து விதை கிழங்குக்குன்னே விவசாயிகள் வந்து செலவு செய்யற மாதிரி ஒரு நிலைமை. அதனால முக்கியமா விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க தோட்டத்துல என்ன வருதோ அந்த கிழங்கையே வந்து அவங்க தாய் மஞ்சள் தாய் விதையாக எடுத்து வச்சிடுறாங்க. அப்படி விதை கிழங்கு வந்து தேர்வு செய்யறப்போ எந்த ஒரு சொத்தை இருக்கக்கூடாது, கிழங்குகள் நோய் இருக்கக்கூடாது, நம்ம மஞ்சளை வெட்டி எடுக்கிறப்ப வெட்டுக்காயம் படாம இருக்கணும். இந்த மாதிரி முறைகளை வந்து தெளிவா நம்ம அந்த மஞ்சள் கிழங்கை வந்து பிரிச்சு எடுக்கணும். அதோட சொன்ன மாதிரி செதில் பூச்சி மேல அப்படி வட்ட வட்டமா ஒட்டிட்டு இருக்கான்னு பார்க்கணும். அதுவும் இல்லாத மாதிரி கிழங்குகளை வந்து சேமிச்சு வைக்கணும். இந்த வெட்டு காயப்பட்டோ அல்லது கிழங்கு சொத்த விழுகுதோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய கிழங்கு இருந்துச்சுன்னா கிழங்கு நம்ம எடுத்தாலும் அந்த மண்ணுல வந்து அந்த பூஞ்சான வித்துக்கள் வந்து தேங்கியே இருக்கும். அந்த இதை வந்து நம்ம எப்படின்னா அடுத்ததாக பயிர் போகிறப்ப உடனடியாக அந்த மண்ணுல அடுத்து மஞ்சளை போகிறப்ப பூஞ்சான வித்துக்கள் மறுபடியும் துளிர்த்திருந்து அந்த நோயை வந்து உருவாக்குகின்றன. இதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பாக்குறப்போ உயிரியல் முறையாக நம்ம வந்து வேப்ப முன்னாக்கு கண்டிப்பா விடணுங்க. வேப்ப முன்னாக்கு விடுறதுல பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து சுத்தமான வேப்ப முன்னாக்கே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அது ஒரு கிலோ வந்து 10லேருந்து 12 ரூபாய்க்கு வரைக்கும் தரமான வேப்ப முன்னாக்கு கிடைக்குதுங்க. நிறைய பாத்தீங்கன்னா கலப்படம் செஞ்சது, வேஸ்டான பொருட்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்க, அந்த மாதிரி இல்லாம அவங்களே வேப்ப மரத்துலேருந்து வேப்ப முன்னாக்கு தயாரிக்கலாம். அல்லது தரமான வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 கிலோ ஒரு ஏக்கருக்கு நம்ம கொடுத்தோம்னா நல்லா மண்ணோட கடைசி உழவுல போட்டு நல்லா கலக்கி விட்டுணும். அப்படி கலக்கிறப்போ அந்த கசப்பு தன்மை மண்ணில் சேர்றப்போ பூஞ்சான வித்துக்களும் செத்துரும். அதே சமயம் மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சியுடைய புழுக்கள் எல்லாமே வந்து செத்துரும். வேப்ப முன்னாக்கு வந்து விவசாயிகள் வந்து கட்டாயம் மண்ணில் விட்டு மண்ணை வந்து சரி செய்யணுங்க. அடுத்ததா வந்து இந்த நோய் பூஞ்சானம் இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யலாம்னா உயிரியல் முறை பூஞ்சான வித்துக்களான அதாவது ட்ரைகோடர்மா விரிடியும் அதே மாதிரி சூடோமோனாஸ் இது ரெண்டையுமே வந்து விதை நேர்த்தி மட்டும் பண்ணுனா பத்தாது, தொழு உரத்தோட எப்படி கலந்து இடணும். தொழு உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா மக்கின தொழு உரம். இந்த விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்காத தொழு உரத்தை நிறைய பேர் பயன்படுத்திடுறாங்க அவசரத்துக்கு. அதே மாதிரி கோழி எரு இதையெல்லாம் சேர்த்து நம்ம இந்த உயிரியல் முறையில வந்து இந்த உயிர் பூஞ்சானத்தை போடுறப்ப என்ன ஆகும்னா இறந்து விடும். அவ்வாறு இல்லாம நன்கு மக்கின தொழு உரத்தோட, அதாவது 100 கிலோ தொழு உரம் நம்ம சொல்றோம், அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு குறைந்தபட்சம் 50 கிலோவாவது கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ தொழு உரத்தோடு 1 கிலோ விரிடியும் இன்னொரு 1 கிலோ சூடோமோனாஸ், இது ரெண்டையும் நல்லா கலக்கணும். கலந்து நிழல் சார்ந்த இடத்துல கொட்டி லேசாக தண்ணி தெளிச்சு நம்ம வந்து சாக்கு பை போட்டு மூடி வச்சிடணும். அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து கிளறி மறுபடியும் தண்ணி தெளித்து வச்சிடணும். இது மாதிரி தெளித்து ஒரு 20 நாள் வரைக்கும் நல்லா வச்சு பின்பு அதை எடுத்து தூள் பண்ணி அதை வந்து அப்படியே பாரில் அப்படியே தூவி விடணும். அப்படி தூவி விட்டுட்டோம்னாக்கா அது மண்ணில் அப்படியே சேர்ந்துருது. இந்த மாதிரி இருக்கிறப்போ மண்ணோட வந்து இந்த உயிரியல் முறையில வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவும் நன்மை செய்யக்கூடிய பூஞ்சான வித்துக்களை வந்து உள்ள போடுறப்ப நோய் கொடுக்கக்கூடிய, நோய் தாக்கம் கொடுக்கக்கூடிய நோய் கிருமிகளை எல்லாம் வந்து இது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா வந்து அழித்து விடுகின்றன. இந்த வகையில வந்து மண்ணில் இருக்கக்கூடிய, ஏன்னா மண்ணில் இருக்கக்கூடிய நோய் பூஞ்சானத்தை வந்து நம்ம வந்து குறைக்கும் பட்சத்தில் அதாவது சொத்தையான கிழங்குகள் அந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து குறைக்கலாம். இந்த வகையில வந்து நோய் ஏற்படுத்தக்கூடிய நோய் கிழங்குகளை வந்து நம்ம வந்து குறைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து அதிகரித்து கிடைக்குது. மஞ்சளுக்கு பொறுத்த வரைக்கும் உரமும் அதே மாதிரி தான். நம்ம வந்து நம்ம மண் எப்படி இருக்கு, அதுல என்ன பற்றாக்குறை இருக்கு, இதை மாதிரி தெரிந்து வச்சுட்டு நம்ம உரம் கொடுப்பது மிக முக்கியம். அதாவது மண் பரிசோதனை செய்து உரம் இட வேண்டும். சந்தியூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மண் பரிசோதனை செய்யக்கூடியது, அதே மாதிரி தண்ணீர் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆய்வகங்கள் இருக்கு, அதே மாதிரி பூச்சி நோய் என்னங்கிற பார்க்குற ஆய்வகங்களும் இருக்கு. அதனால விவசாயிகளுக்கு நாங்கள் என்ன அறிவுறுத்துறோம்னாக்கா, தங்களுடைய மண்ணை வந்து எடுத்துட்டு வாங்க, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி மண் பரிசோதனை செய்து அதன் பின்பு அவர்கள் என்ன வகையான உரங்கள் போடணும், எவ்வளவு போட வேண்டும் என்பதை வந்து நாங்கள் வந்து தெளிவாக எழுதி கொடுக்குறோம். அதற்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நுண்ணூட்ட குறைபாடு அதிகமாகவே வருது. அதனால என்ன வகையான பேரூட்டங்கள் கொடுக்கணும், என்ன வகையான நுண்ணூட்டம் கொடுக்கணும், இரும்பு சத்து பற்றாக்குறை இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தெளிவான அறிவுரை வந்து நாங்கள் கொடுப்போம். அதுக்கு ஒவ்வொரு மண்ணுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரங்களை இடும் பொழுது அந்த மகசூல் இழப்பினை தவிர்த்து நம்ம மஞ்சளை வந்து மகசூல் இழப்பு.